வணக்கம். கங்காவுக்கு 3 குழந்தைங்க. 3 பேரில் 3மே சின்ன பசங்க. அதில் 2 குழந்தைங்க School போகிற வயசு. அவங்க School எப்படின்னா காலையில் 7:15க்கு ஸ்கூலில் இருக்கணும். 7:30க்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும். அந்த 7:15க்கு ப்ரேயர் பெல் ஃபஸ்ட்டு பெல் அடிக்கும் பொழுது எல்லாரும் உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வர்றவங்க வெளியில் நிற்க வச்சுருவாங்க ஸ்கூலில். அவங்களுக்கு பனிஷ்மெண்ட், நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் லேட்டாக வரமாட்டேன் அப்படின்னு 100 டைம்ஸ் இம்போசிஷன் வேறு எழுதணும். அதுக்கு பயந்தே குழந்தைங்க சீக்கிரமே போயிடுவாங்க. கங்காவோட 2 குழந்தைங்களும் டெய்லி வீட்டில் ஒரே போராட்டம். காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், குளிக்கணும், பிரேக்ஃபாஸ்ட்டு டப்பா எடுத்துக்கணும், புக்கை நைட்டு வெளியில் வச்சுருப்பாங்க, மறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சேலஞ்சோட தான் அந்த குழந்தைங்க School போவாங்க. அந்த கங்காவோட 3வது குழந்தை, அவளுக்கு அப்போதான் 3 வயசு. அந்த குழந்தை டெய்லி ஒரே அடம், நானும் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டு. கங்கா சொல்லுவா, இது உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீ போகலான்னா கேட்கவே மாட்டா அந்த குழந்தை. உலகத்துலேயே நீ தான் கெட்ட அம்மா, அதுக்கு மேலே சொல்ல தெரியாது. அம்மா மேலே இருக்கிற கோவத்தை அப்படி தான் அந்த குழந்தை ஒவ்வொரு நாளும் காமிக்கும். நீ தான் கெட்ட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது போய் கோச்சிட்டு உக்காந்துக்கும். மொதல் 2 குழந்தைங்களுக்கு டப்பா கட்டும் பொழுதே அம்மா கங்கா என்ன பண்ணுவான்னா, இந்த 3வது குழந்தைக்கும் school bag, lunch bag, snacks எல்லாம் பேக் பண்ணி அவளுக்கு மாட்டி விட்டு வீட்லேயே வச்சுக்கணும். அந்த குழந்தை போய் ஒரு ஓரமாக உக்காந்துக்கும். அதுதான் அதோட கிளாஸ் ரூம். கரெக்டாக சொல்கிற டயத்தில் ஸ்நாக்ஸு சாப்பிட்றது, தண்ணி சாப்பிட்றது, அங்கேயே வச்சு அந்த A for apple book படிக்கிறது, அப்படியே தூங்குறது, இது ரொட்டீனாக இருந்தது. சரி ஓகே, குழந்தை வளர்ந்துடுச்சு, அது School போகணுன்னு ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு School அட்மிஷன் டயத்தில் போய் அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கிட்டு வந்து அவளோட குழந்தைகிட்ட காமிச்சு, தோப்பார் உனக்கு நான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டேன், நீனும் ஸ்கூலுக்கு போக போகிறேன்ன உடனே அந்த குழந்தைக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா நம்ம School போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி அட்மிஷன்லாம் முடிஞ்சாச்சு, School ஓப்பன் பண்ணியாச்சு, ஸ்கூலுக்கு குழந்தைய கொண்டு விட்டாச்சு. போகும்போது போன சந்தோஷமாக போன குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு கங்கா வீட்டுக்கு வந்தா. அப்பாடா இவளும் School போக ஆரம்பிச்சிட்டா, அவளே விரும்பி கேட்டு போனதுனால அவள் ஸ்கூலில் அமைதியாக இருப்பாள், மற்ற குழந்தைங்களாம் அழறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவ வீட்டுக்கு வந்தது தான். ஒரு 11, 11:30 இருக்கும் ஸ்கூல்லேருந்து ஃபோன். உங்கள் பொண்ணு ஸ்கூலில் இருக்கவே மாட்டேன்றா, அழுகையாக அழறா, நீங்கள் உடனே வந்து உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க டீச்சர்ஸ். வேறு வழி இல்லை, கங்கா உடனே கிளம்பி மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறா. போனால் அம்மா எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 வயசு குழந்தை அதோட மழலை மொழியில் ஒரே அழுகையாக அழுததும் அம்மாவுக்கு மனசு தாங்கலை. சரி வேண்டாவா நம்ம வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசைப்பட்டு ஸ்கூல்னு கேட்டதோ அந்த ஸ்கூலுக்குள்ளே போன உடனே அந்த குழந்தைக்கு என்ன தோணுச்சோ தெரியல, ஒரே அழுகு.
அந்த குழந்தையோட இமேஜினேஷனில் இருந்த School வேற, ரியாலிட்டியில் இருந்த School வேற. அந்த குழந்தை என்ன இமேஜின் பண்ணுச்சுன்னா அதுக்கு தான் தெரியும். எனக்கு இந்த கதையை படித்த உடனே என்னோட பாஸ்ட் ஞாபகம் வந்தது. என் பையன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இதே மாதிரி வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் ஸ்கூலுக்கு போகணுன்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்த பையன் ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டேன். இந்த ஸ்டோரியில் கங்காவாவது வீட்டில் இருந்தாங்க, ஃபோன் பண்ணின உடனே போய் கூட்டிகிட்டு வர டிஸ்டன்ஸில் இருந்தாங்க, போனாங்கன்னா நான் ஆஃபீஸில் இருந்தேன். ரிட்டர்ன் கூட என்னால் வர முடியாது, டிஸ்டன்ஸு ஜாஸ்தின்றதுனால. அங்கேருந்து எனக்கு ஃபோனு, உங்கள் பையன் ஒரே அழுகி அழறான், வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன வார்த்தை இன்னமும் ஞாபகம் இருக்குது. நான் ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் போட்டெல்லாம் வர முடியாது, அழுதா நீங்கள் அங்கேயே வச்சு தூங்க வச்சுக்கோங்க, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. School முடிஞ்சு தான் அவனை கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேலஞ்ச் இருக்கும். அந்த குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது நம்ம நினைப்போம், அப்பாடா School போக ஆரம்பித்தா பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு. புதுசு புதுசு புதுசாக பிரச்சனைகளை கொண்டு வருவான். ஸ்கூலில் A for apple book, அந்த புக்கை படித்து முடிச்சோடனே கிழிச்சு போட்டான். ஏன்டான்னா அப்போ தான் நீ வேற வாங்கி தருவ அப்படின்ட்டு. ஸ்கூலில் கேட்டால் அவங்க திட்டுறாங்க, ஏன்னா அது புக்கு ஸ்கூலில் கொடுக்குற புக்கு, படிச்சாச்சுன்னா வச்சுக்கணும்னு கூட நீங்கள் சொல்லி கொடுக்க மாட்டீங்களான்ட்டு. அவனால் நான் வந்து ஸ்கூலில் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த பாஸ்ட் எல்லாம் ரீவைண்ட் ஆணுச்சு. அந்த மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தன்னோட குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புன அந்த இனிஷியல் டேஸ் மெமரிஸ் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கும் ஞாபகம் வரும். அது இப்போ நினைக்கும் பொழுது நமக்கு நிறைய சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்ததுனால. உங்களோட மெமரிஸை இதை வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.